ஜே ஹேமலதா. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. போன நேரத்துல நம்ம ஒரு கதையை கேட்டிருந்தோம், மூன்று புண்ணியங்கள். நம்ம வாழ்க்கை நம்ம தலைமுறையினர் செழிக்க என்னென்ன நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும் அப்படின்றத கேட்டோம். அது உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் சிறந்த கருத்து செறிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு கதையை கேட்க போறோம். இதுலயும் நமக்கு சில கருத்துக்களும் தகவல்களும் இருக்கு. ஏன்னா நம்ம நார்மலா கதை கேட்கறத விட கருத்துக்கள் நிறைந்த கதையை கேட்பது நம்ம பொது அறிவை வளர செய்யும் அப்படின்றது என்னோட கருத்து. நீங்களும் என்னோட கதையை கேட்டுட்டு நம்ம கவி நிலவு எஃப்எம் வாட்ஸ்அப் குரூப்ல உங்களோட தகவல்கள், நீங்க இந்த மாதிரி கதை சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட விருப்பத்தையும் அதுல பகிரணும் அப்படின்றது என்னோட ஆசை. நல்லதோ கெட்டதோ உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பா கொடுங்க. இப்ப நம்ம அடுத்த கதைக்கு போகலாம். அடுத்த கதை தலைப்பு முதல்ல சொல்லிடலாமா? எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது போலதான் வாழ்க்கை இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தும் தத்துவமும் ரொம்ப நாளா நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா? அதை தொடர்ந்து அதை மையமா வச்சு நம்ம ஒரு கதை பார்க்கலாமா? கண்டிப்பா பார்க்கலாம். இது ஒரு எகிப்தை சேர்ந்த ஒரு கதை. எகிப்துனாலே நமக்கு ஞாபகம் வர்றது பிரமிடு தானே. ஆனா இந்த கதையில நான் பிரமிடை பத்தி சொல்ல போறது இல்ல. அப்படி என்ன கதை அப்படின்னா, எகிப்துல ஒரு அரசி இருக்காங்க. அந்த அரசியை பத்தின ஒரு கற்பனை கதை தான் இது. இது முற்றிலும் ஒரு கற்பனையான கதை தான். இது உண்மையான கதையா யாரும் பாவனை பண்ண வேணாம். ஓகே. அந்த எகிப்து நாட்டுல ஒரு அரசர் இருக்காரு. அந்த அரசருக்கு அதாவது பார்வோன் அப்படின்ற ஒரு அரசர். எகிப்துல ராஜாக்கள் எல்லாம் பார்வோன் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா நம்ம மொழியில ராஜா. சோ நம்ம இந்திய ராஜானே இந்த கதையில நம்ம அந்த கதாபாத்திரத்தை கூறலாம். அந்த ராஜாவுக்கு ஒரு நண்பர் வந்து இருக்காரு. அந்த நண்பர் எப்படின்னா மந்திர தந்திரத்துல சிறந்த ஒரு நண்பர். அவருக்கு மந்திரம் தந்திரம் மேல அவ்வளோ ஆர்வம். எப்படியோவது மந்திர தந்திரங்களை பயன்படுத்தி நிறைய பேரை கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றது அந்த நண்பரோட ஒரு ஆசை. ஆனா அந்த எகிப்து நாட்டு உங்குவேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேசிட்டு என்ன பண்றா அப்படின்னா, அந்த கேளிக்கை அரங்கத்தோட கதவை மூடி இடையில இருக்க தகடெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துலயே அந்த அரங்கம் ஃபுல்லா தண்ணீர் நிரம்பி ஒரு மணி நேரத்துல உள்ள இருக்கவங்க எல்லாரும் இறந்து போனாங்க. வெறும் அந்த ரகசிய குழு மட்டுமா இறந்து போனாங்க? அங்க நடனமாடவங்க வந்தவங்க, பாட்டு பாட வந்தவங்க, பரிமாறினவங்க, வேலை செஞ்சவங்க, அப்பாவி மக்கள்னு எல்லாருமே அதுக்குள்ள இருந்து இறந்து போறாங்க. அப்பதான் ராணிக்கு நிம்மதியா இருந்துச்சு. தன்னோட பழி வாங்கும் படலம் முடிஞ்சு போச்சு, தன்னோட பழி வாங்கும் எண்ணத்தை அவ முடிச்சுட்டா அப்படின்னு ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா வீட்டுக்கு போய் தன்னோட அதாவது தன்னோட அரண்மனைக்கு போய் நம்ம மகனோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நிம்மதியோட போறா. அங்க அரண்மனைக்கு போனா ராணிக்கு ஒரே அதிர்ச்சி.
என்ன அதிர்ச்சி அப்படின்னா, அந்த ராணியோட மகன் பத்து வயது சிறுவன். அவனை அவனோட பாதுகாப்பு கருதி அவனை ராணி அந்த விருந்துக்கு அழைக்கல. ஆனா அவனுக்கும் அந்த விருந்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டு ஒரு மாறு வேடத்துல அவன் அந்த விருந்துல கலந்திருக்கான். அந்த தண்ணியில மூழ்கி அவனும் இறந்து போயிட்டான். இதை கேட்டோன்னே ராணிக்கு ஒரே ஆச்சரியம். இப்படி தன்னோட பழிவாங்குற எண்ணத்தை நினைச்சு அவ ரொம்ப அழுகுறா, புலம்புறா. தன்னோட பழிவாங்குற எண்ணத்தினால நம்ம மகனையே நம்ம கொன்னுட்டோமே அப்படின்னு அவருக்கு அவளுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. இப்போ இந்த கதையோட முடிவுக்கு வரலாமா? எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணம் நல்ல எண்ணமா இருந்துச்சுன்னா நம்மளை நம்ம நல்ல பாதைக்கு கூட்டிட்டு போகும், நம்ம நிறைய சாதிப்போம், முன்னேறுவோம். அதே ஒரு கெட்ட எண்ணமா இருந்துச்சுன்னா அது நம்மள அழிவு பாதைக்கு மட்டும்தான் கூட்டிட்டு போகும் இல்லையா? இப்போ இந்த ராணி அவளோட தீ எண்ணத்தினாலதான் இந்த பாதைக்கு தள்ளப்பட்டா. அவளோட மகனை இழந்து. நான் உங்க ஆர்ஜே ஹேமலதா, கதை நேரம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில இன்னைக்கு உங்க கூட பயணிக்க போறேன். இது நம்ம ஷோவோட கதை நேரத்துல முதல் கதை, நான் பண்ற முதல் ஷோ. இன்னைக்கு வந்து நம்ம எந்த மாதிரி கதை பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நான் சொல்ல போற கதை ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய கருத்தோடையும் ஒரு உங்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுக்கறதாவும் அந்த மாதிரி கதைகளை தான் நான் வந்து சூஸ் பண்ணி சொல்ல போறேன். ஸோ எல்லாரும் அந்த கதைகளை லாஸ்ட் வரைக்கும் கேட்டு உங்களுக்கு தேவையான கருத்துக்களை அதுல இருந்து எடுத்துக்கோங்க. இந்த அழகிய இரவு வேளையில இந்த கதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாம நம்ம கதைக்குள்ள போயிடலாமே. முதல் நாள் என்ன கதை சொல்ல போறேன் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. நம்ம முதல் நாள் ஒரு நல்ல கதையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு நல்ல கருத்துள்ள கதையா எல்லாரும் யோசிக்கக்கூடிய கதையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம பெரியோர்கள் முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, நிறைய புண்ணியம் பண்ணணும், அப்பதான் வந்து உங்க தலைமுறை வந்து செழிப்பா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படியா அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம்ல. அப்ப என்ன மாதிரி புண்ணியம் பண்ணா நம்ம தலைமுறை செழிக்கும் அப்படின்றத நம்ம ஒரு கதை வடிவுல கதையா பார்க்கலாமா? சரி வாங்க, வெயிட் பண்ணாம கதைக்குள்ள போலாம். ஒரு இரவு நேர வேளை, ஒரு செல்வந்தர் ஆழ்ந்த உ- உறக்கத்துல வந்து இருக்காரு. அப்படி அவர் உறங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு என்ன மாதிரி கனவா இருக்கு அப்படின்னா, யம தர்மராஜா வந்து அவரோட கனவுல வந்து வர்றாரு. அதுவும் எப்படி வர்றாருன்னா, தன்னோட பாசக்கயிறு மூலமா அவரோட உயிரையே எடுக்க போற மாதிரி அவருக்கு ஒரு கனவு வருது. அதுல அவர் வந்துட்டு அந்த செ- இந்த செல்வந்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கனவுல அந்த யமதர்மராஜா கிட்ட ஒரு முறையீடை வந்து வைக்கிறாரு. என்ன முறையீடு அப்படின்னா, நான் ரொம்ப வயசானதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு மகன் பிறந்தான், அவனுக்கு ஒரு பத்து வருட கால அவகாசம் மட்டும் நீங்க கொடுங்க, நான் வந்துட்டு எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சேர்த்து அவனுக்கு எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை பாடத்தை நான் அவனுக்கு கத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், எனக்கு இந்த கால அவகாசத்தை மட்டும் நம்ம யம தர்ம ராஜா கிட்ட.
அவர் என்ன சொல்றாருன்னா, பத்து வருடம் என்ன நூறு வருடம் கொடுத்தா கூட உனக்கு வந்து அது பத்தாது. ஏன்னா நம்ம தலைமுறை செழிக்கணும்னா நம்ம ஒரு மூன்று புண்ணியங்களை வந்து முக்கியமா பண்ணிருக்கணும். அதுல ஆனா நீ உன்ன ஒன்ன கூட பண்ணல, என்னால உனக்கு வந்து அவகாசமே தர முடியாது, இது வரைக்கும் நீ ஒரு புண்ணியம் கூட பண்ணல அப்படின்னு சொல்றாரு. நம்ம யம தர்மராஜா சொல்றது கரெக்ட் தானே? இப்ப நமக்கு தோணும் என்ன அந்த மா அப்படின்னு. இதே டவுட் தான் யாருக்கு வருதுன்னா அந்த செல்வந்தருக்கும் வருது. அந்த செல்வந்தர் வந்து உடனே கேக்குறாரு, எப்படியும் நீங்க என் உயிரை எடுக்க தான் போறீங்க, ஆனா அந்த மூணு புண்ணியம் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நம்ம யம தர்மராஜாக்கும் ஓ நம்ம சொல்லலாமே அதுதான் சரின்னு பட்டுச்சு. அப்ப அதை ஒரு கதை வடிவுல அவங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னு வந்துட்டு அந்த யம தர்மராஜா முடிவு பண்ணி ஒரு கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த கதை எப்படி வருதுன்னா, ஒரு அழகிய ஊரு, செழிப்பு மிக்க இயற்கையோட இருக்க ஒரு ஊரு. அந்த ஊருனாலே ஒரு ராஜா இருப்பாங்கல்ல, அந்த ராஜ்யத்தை ஒரு ராஜா வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ராஜா நிறைய வீரம் மிகுந்தவரா, தர்மத்துல சிறப்பு மிக்கவரா அவர் வந்து இருக்காரு. அந்த நாட்டு மக்களை எல்லாத்துக்கும் அன்போடையும் பாசத்தோடையும்.